காதல் பறவைகளை ஒரு வழியா பிரிச்சாச்சு. வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா தர்ஷிகா கதறி அழுவுறாங்க. விஜய் விஷால் வந்து கேட்கிறாரு, வெளியில போனா என்னைய மறந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உள்ள சௌந்தர்யாவை யாரோ வந்து கவுண்டர் கொடுத்துருக்காங்க, நீ பண்ண வேலைக்கு வெளியில போயிட்டு எபிசோடு பார்த்தாதான் தெரியும் உன்கிட்ட ஃபோன் பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேத்தெல்லாம் நடு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. தர்ஷிகாலாம் ஒரு விஷயத்த நேற்று சொல்றாங்க, டே இனிமேல் நான் இந்த வாரம் மட்டும் நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னா நான் விடவே மாட்டேன், அடிச்சு துவம்சம் பண்ணி அடுத்த வாரம்லாம் டாஸ்க் எல்லாத்துலேயும் இறங்கி செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க தர்ஷிகா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வினா, இவ்வளவு நாளா என்ன புடுங்கிட்டு இருந்தீங்க? அதான் 100%க்கு 200% நீங்கள் பண்ணக்கூடிய ஆள் தானே, இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 70 நாள் ஆச்சு. 70 நாள் வந்து கொடியை நட்டா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 30 நாளில் கிழிச்சிருவீங்களா? அடுத்த வாரம் நீங்கள் கிழிச்சிருவீங்களா? உங்க கையில் கேப்டன்சி வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ சான்ஸ் கிடச்சிச்சு, நிரூபிக்கணும்னா நிரூபிச்சிருக்கலாம். கொஞ்ச நாள் வந்து எங்களோட கூட்டத்தோட கூட்டமாக சேஃப் கேம் ஆடிட்டு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு போச்சு. என்னை கேட்டால் தர்ஷிகாவும் நம்ம தர்ஷா குப்தா நினைக்கிறேன், இவங்க தர்ஷா குப்தா இருக்க வேண்டியது, தர்ஷிகா தான் வெளியில போக வேண்டியது. ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பார்த்தீங்கன்னா அதை இங்கிட்ட வெளில போயிருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா நாமினேட்டே ஆகாமல் ஒரு சேஃப் ஜோன்ல இருந்து இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேக்கா தப்பிச்சிருச்சு. நீ என்னைக்கு சிக்குவ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இப்போ சிக்கி பார்த்தீங்கன்னா வெளியில போயிருக்காங்க. மேடம் இருந்தும் உள்ள ஒன்றும் பண்ண போறது கிடையாது. 18+ பண்றது விஷுக்கு தர்ஷு இவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ற வேலையா? என்னைய கேட்டால் 75வது நாள் வரைக்கும் இந்த அம்மாவெல்லாம் வச்சிருந்துருக்கணும். அவங்க வீட்டிலேருந்து வந்து இந்த சிவானி அவங்க அம்மா என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து இதுக்கு மேலே இந்த 18+ வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதுவும் இல்லாமல் நம்ம விஜய் டிவி ப்ராடக்ட் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது, அதனால் இப்போவே வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காங்க. சத்யா வெளியில் போனது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. தர்ஷிகா வெளில போகணும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது தான். இருந்தாலுமே நம்ம வந்து விஜே விஷாலும் சேர்ந்து வெளியில போயிருக்கணும், சத்யா கூட இருக்கட்டும் அப்படி நிறைய மக்கள்லாம் சொல்ற, சத்யா கூட இருந்துட்டு போட்டோம், ஆனால் வந்து விஜே விஷாலும் தர்ஷிகாவும் ஒன்னா வெளியில போகணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. தம்பி காமெடின்ற ஒரு ஜோன்ல அப்படியே ஓட்டிக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காப்ல, இனிமேல் என்ன பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா அதே காமிச்சிருந்தாங்க. தேர்ட் ப்ரோமோ ஒன்றும் ஒர்த்து கிடையாது, ஏதோ கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. செகண்ட் ப்ரோமோல யார் வெளியில போகணும்னு சொல்லும்போது எல்லாம் தர்ஷிகா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை பிபி வந்து பார்த்தீங்கன்னா இவரை சொல்றாரு, நம்ம அருண் வந்து விஜய் விஷால் போவாங்கிறாரு. டேய் என்னடா இது நியாயம் உனக்கு அப்படின்ற மாதிரி. உனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து அவன் தான் கொடுத்தான், இப்போ நீயே வெளியில போவேங்கிறான். அவன் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.